Athira Junction உக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் நாம் சுரக்காய் கூட்டுனாலே பொதுவாக பருப்பு போட்டு நல்லா கொல கொலன்னு வைக்கிற மாதிரி தான் பார்த்துருப்போம். இன்றைக்கி ஒரு புதுவிதமான முறையில் Athira Junction இல் பொழு பொழுன்னு நல்லா உதிரியாக சுரைக்காய் கூட்டு செய்ய சொல்லித்தரப்போகிறேன். இந்த சுரைக்காய் உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை நல்லா வத்த வச்சிரும். அதே மாதிரி உடல் எடையை குறைக்க நல்ல உதவியாக இருக்கும். நல்ல நீர்ச்சத்து உள்ள காய்கறி. ஸோ உடலுக்கு ரொம்ப தெம்பளிக்கக்கூடியது. அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துட்டு வரலாம். இந்த சுரைக்காய் கூட்டு செய்கிறதுக்கு ஒரு சுரைக்காயை வாங்கி நான் ரெண்டு பக்கம் முகனைகளையும் மற்றும் தோள்களை சீவிட்டு எடுத்திருக்கேன். இப்போது அதை ரெண்டாக நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு நடுவில் உள்ள அந்த விதைகளை ஃபுல்லாக நம்ம எடுத்துடணும். ஏன்னா அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப வேகாது, செரிமானமும் கொடுக்காது. விதைகள் உங்களுக்கு அந்த தோலோடு ஒட்டிகிட்டு இருந்தாலும் லைட்டாக இந்த மாதிரி சுரண்டி எடுத்துருங்க. இப்போது க்ளீன் பண்ண இந்த சுரக்காவை நம்ம கொஞ்சம் பொடி பொடி துண்டுகளாக நறுக்கிக்க போகிறோம். அது உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ நீங்கள் நறுக்கிக்கலாம். பொதுவாக பொடியாக நறுக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம உதிரியாக பொரியல் பண்ண போகிறோம், அதனால் தண்ணியெலாம் ஆட் பண்ண மாட்டோம். அதனால் பெரிய பெரிய துண்டுகள் போட வேண்டாம். இந்த மாதிரி நறுக்கின இந்த சுரக்காயை நீங்கள் வேணும்னா பவுலில் போட்டு ஒரு தடவை அலசி எடுத்துக்கலாம். நம்ம பொழு பொழுன்னு சுரைக்காய் கூட்டு பண்ண போகிறோம். அதனால் நல்லா அடி கனத்த பாத்திரமாக எடுத்திருக்கேங்க. இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் மட்டுமே ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு உள்ளங்கை அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு நல்லா முருகலாக நிற மாதிரி வர்ற அளவுக்கு பொரித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதே எண்ணெயில் நீங்கள் கொஞ்சம் போல் கடுகு போட்டு பொரிய விடுங்க. அது கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தீட்டல், அதாவது வெள்ளை உளுந்து போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு பொரிய விடுங்க. 3 மிளகாய் வெத்தலை கில்லாமல் அப்படியே போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயத்தையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். வாசனைக்காக கொஞ்சம் காயத்தூளும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுங்க. கடைசியில் கருவேப்பிலை போட்டு வதக்குங்க. அப்போ தான் கருவேப்பிலை ரொம்ப நிறம் மாறாமல் க்ரீனிஷாக அப்படியே இருக்கும். ஒரு 2-3 நிமிஷம் கருவேப்பிலை போட்டதும் வதக்குன உடனே எடுத்துடலாம். இப்போ நீங்கள் அந்த சுரக்காயை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அதில் போட்டுக்கோங்க. போட்டு கிளறி விடுங்க. அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றாமல் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. உடலை டவுட் இருந்தால் திறந்து நீங்கள் கிளறியும் விட்டுக்கலாம். சுரக்காயில் இருந்து தண்ணி கொஞ்சம் ரிலீஸ் ஆகும். அந்த தண்ணியே கூட போதுமானது தான். திரும்பவும் தேவைப்பட்டால் மூடி வச்சுட்டு நீங்கள் அதே மாதிரி ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. இது வெந்துட்டுருக்கட்டும். இப்போது சாப்பாடு அரிசி நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு அரிசி பொரி மாதிரி அது பொரியிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுக்கவும் அதை ஆற வச்சுட்டு கல் உரல் இருந்துச்சுன்னா அதில் நல்லா இடிச்சுக்கோங்க. ஒரு ரொம்ப பொடியாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி குருணையாக இருந்தால் கூட போதுமானது. இப்போ பாருங்கள், நம்மளோட சுரைக்காய் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டாக கட்டாயிரும். திரும்பவும் உங்களுக்கு நசுக்கி காமிக்கிறேன். அது பாருங்கள், அழகாக கட் ஆகுது. ஸோ சுரைக்காய் வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு தூளுப்பு போட்டுக்கோங்க. தூளுப்பு வந்து முதல்லையே கூட போட்டு நீங்கள் வேக வைக்கலாம், சீக்கிரம் வெந்துடும். நாம் வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் அதில் சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறுங்க. பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்காதனால நம்ம பக்கத்துலேயே இருந்து கிளறணும். பொரித்து வச்சுருக்க கடலை பருப்பையும் போட்டு நல்லா கிளறுங்க. இதெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு நிமிஷம் கிளறுனா போதுங்க. இப்போ ஃபைனலாக நாம் பொடிச்சு வச்சுருக்க, அதாவது வறுத்து அந்த அரிசி பொடியையும் அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் கிளறிட்டு நீங்கள் இறக்கிடலாம். பாருங்கள், எவ்வளோ பொழு பொழுன்னு உங்களுக்கு சூப்பரான சுரைக்காய் கூட்டு கிடச்சிருக்கு. இது வரைக்கும் சுரைக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட ரொம்ப அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா கடலைப்பருப்பு, அரிசி இதில் எல்லாம் நீங்கள் சாப்பிடும் போது நல்லா கடுக்கடுக்குன்னு இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.